ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன கொன்னுடாத. நான் உனக்கு நியாயம் வாங்கி கொடுக்குறேன். நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். ரகு, இப்படியெல்லாம் பண்ணாத. எனக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு. எனக்கும் தான் இருக்கு. எனக்கான நியாயத்தை நானே வாங்கிப்பேன். இல்லை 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 இல்லை.
இது இந்த வாரத்துல நடந்த ரெண்டாவது மர்டர். ஏற்கனவே ஒரு கொலை எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான் இந்த மனிதரையும் கொன்னு இருக்காங்க. கொலைக்காரன் கொலை பண்ணவங்கள அட்வர்டைசிங் போர்டுல தொங்க விட்டுடுறான். இந்த கேஸ் ரகு அப்புறம் அவங்க குடும்பத்தை சம்பந்தப்பட்டதா? இதை தெரிஞ்சுக்க பாருங்க. ரகு தன்னோட மனைவி ஜெஸ்ஸி அப்புறம் பையன் சன்னி கூட சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாரு. ரகு தன்னோட மனைவி அப்புறம் பையனை தன்னோட புது கார்ல ஊரை சுத்தி பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. அப்பா, இந்த கார் ரொம்ப நல்லா இருக்கு. தினமும் இதுல தானே என்ன ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுவீங்க?
ஆமாப்பா, இனிமே நீ தினமும் இதே காரில் தான் ஸ்கூலுக்கு போவ.
ஏ, I love you அப்பா. கார் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு வழியா நாமளும் கார் வாங்கிட்டோம். எனக்கும் ஓட்ட கத்து கொடுப்பீங்கல்ல?
ஆ, கண்டிப்பா.
ரகு தன்னோட காருக்கு பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்குக்கு போனாரு. அங்க ஒரு பெரிய அட்வர்டைசிங் போர்டு போட்டிருந்தது. அதுல அமைச்சரோட ஒரு பெரிய போட்டோ போட்டிருந்தாங்க. அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும். போய் எனக்காக ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்களேன். கூடாது, ஐஸ்கிரீம் எல்லாம் கிடையவே கிடையாது. இப்பதானே நீ சாப்பிட்ட.
பரவாயில்ல விடு ஜெஸ்ஸி, சுற்றி பார்க்க இன்னைக்கு வெளியே வந்திருக்கோம். அவனுக்கு என்ன சாப்பிடணுமோ சாப்பிடட்டும். இருப்பா, நான் இப்போவே போய் உனக்காக ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
உங்களோட இந்த செல்லத்தால தான் இவன் ரொம்ப கெட்டு போயிட்டான். போங்க, போய் சீக்கிரமா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க. ரகு சன்னிக்கு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக போனாரு. ரகு ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டு தன்னோட கார் கிட்ட போய்கிட்டு இருந்தாரு. அவரோட முகத்துல ஒரு பெரிய சந்தோஷம் இருந்தது. அப்புறம் சன்னி கார் விண்டோ வழியா பார்த்துக்கிட்டு அவங்க அப்பாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பதான் அந்த பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு பெட்ரோல் பங்க் மேல போய் விழுந்தது.
சனி, இல்லை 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 இல்லை, சனி, ஜெஸ்ஸி, இல்லை.
ரகுவோட வாழ்க்கை ஒரே நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. சன்னியும் ஜெஸியும் நிரந்தரமா அவரை விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாங்க. ரகு தன்னை தானே சமாளிச்சுக்கிட்டு அட்வர்டைசிங் போர்டு போடுறவங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு.
நான் அந்த அட்வர்டைசிங் ஹோர்டிங் போட்டவங்க மேலே கேஸ் போட போகிறேன். என்னோட மனைவியும் குழந்தையும் ரெண்டு பேரும் அதால் இறந்துட்டாங்க. நீ ஒன்றும் சாகலைல்ல? அந்த ஹோர்டிங் மந்திரி சுக்லாவோடது. அவருக்கு எதிராக எங்களால் எதுவும் பண்ண முடியாது, முடியவே முடியாது.
இங்கே பாரு போலீஸ், ஒழுங்காக உன் வேலையை செய். நான் ஹைகோர்ட்டோட லாயர். நீ கம்ப்ளைண்ட்டை எழுதி அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு அது என்கிட்ட கொடு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணுங்கிற எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். அட என்ன சார், எதுக்கு கோவப்படுறீங்க? உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து பேசி வேலையை முடிங்க. நானே நேராக மந்திரிக்கிட்ட பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க. முதல்ல சொல்கிறத எழுதுங்க.
ரகு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியில போனாரு. அப்போதான் டிவியில ரிப்போர்ட்டர் பேசினதை அவர் கேட்டாரு. இன்று காலை பெட்ரோல் பங்க் மீது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு விழுந்தது. அதனால் பல பேர் உயிரிழந்தனர்கள். பெட்ரோல் பங்கில் மக்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ஜஸ்டிஸ் ஃபார் the family. ஆனால் இறந்தவர்கள் இறந்து விட்டார்கள். இப்பொழுது இவர்களுக்கு என்ன நியாயம் வேண்டும்? இவர்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. அதனால்தான் இவர்கள் ஜஸ்டிஸ் என்று கத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எப்போ இப்படி நடக்குதோ அப்போதான் இதோட கஷ்டம் புரியும்.
ரகு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே கிளம்பினாரு. போலீஸ் மந்திரியோட வீட்டுக்கு போனாரு. அந்த இடத்துல அந்த ரிப்போர்ட்டர் அப்புறம் அட்வர்டைசிங் கான்ட்ராக்டரும் நின்றுட்டு இருந்தாரு.
மந்திரி ஐயா, இந்த ரகு இந்த கேஸை பெரிய விஷயமாக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கான். அவன் ஏதோ ஹைகோர்ட் லாயரான். இந்த சம்பவத்தால் அவன் மனைவியும் குழந்தையும் இறந்துட்டாங்க. அதுக்காக நாம் ஏதாவது பண்ணியே ஆகணும் மந்திரி ஐயா. எல்லாருக்குமே நாம் அதுக்காக பணம் கொடுத்துருக்கோம்ல, அப்போது இவனுக்கும் கொடுத்துட வேண்டியதுதான். அவன் ஒத்துக்க மாட்டான். கொடுத்து பார்த்துட்டோம். அவன் நேரடியாகவே முடியாதுன்னு சொல்லிட்டான். நேராக எதையும் செய்ய முடியலன்னா எல்லாத்துக்கும் குறுக்கு வழியை பயன்படுத்தணும் போல இருக்கு.
நீங்க எது செய்யறதா இருந்தாலும் சீக்கிரமா செய்யணும் சார். அப்படி இவர் கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னா அப்புறம் எங்க சேனல்ல இந்த நியூஸை காட்டித்தான் ஆகணும்.
எஸ்பி, அவனை என்னோடய ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர சொல்லு. அவன்கிட்ட நானே நேரடியாக பேசிக்கிறேன்.
எஸ்பி அவரை ஸ்டேஷனுக்கு வர வச்சாரு. அப்புறம் அவர் சொல்றாரு, மந்திரி சார் அவரை ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர சொன்னாருன்னு. அவருக்கு நடந்த சம்பவத்தை வச்சு ரொம்ப வருத்தப்பட்டாருன்னு சொன்னாரு. அதை பத்தி பேச விரும்புறதா போலீஸ் அவர்கிட்ட சொன்னாரு.
நான் கண்டிப்பாக அங்கே போகிறேன். ஆனால் இந்த கேஸை நான் சும்மா விடவே மாட்டேன்.
ரகு மந்திரியோட அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனாரு. அங்க அவர் கூட ரெண்டு ரவுடிங்க அப்புறம் அந்த போலீஸ்காரரும் நின்றுட்டு இருந்தாரு.
வா வா ரகு, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். டீ காஃபி ஏதாவது வேணுமா? இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் என்கிட்ட என்ன பேசணும்னு நினச்சிங்களோ சொல்லுங்கள். நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கோ. உனக்கு ஏதாவது பணம் கிணம் தேவைப்பட்டதுன்னா நான் அதை கொடுத்துட்றேன். நான் கொடுக்க போகிற பணத்தை நீ உன்னோட வாழ்க்கையில் எப்பவும் சம்பாதிக்க முடியாது. அது சரி, இந்த கேஸை நடத்துறதுனால செத்து போன உன் பொண்டாட்டியும் புள்ளையும் திரும்ப வந்துடுவாங்களா என்ன?
நீ எனக்கு மலை அளவு பணத்தை கொடுத்தாலும் அப்பவும் நான் அதை வாங்க மாட்டேன். ஏன்னா என்னோட உலகத்தையே நீங்கள் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டீங்க. நான் இந்த கேஸை நடத்தி கண்டிப்பாக ஜெயிப்பேன். அப்புறம் நீ சிரிச்சுக்கிட்டே இரு. நானும் உனக்கு புரிய வைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் நீ புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இவனை பிடிங்க, இவன் கேட்ட நியாயத்தை கொடுங்க, உயிரோட புதைச்சிடுங்க. என்னை விடுங்க, விடுங்க. இல்லை.
எல்லாரும் சேர்ந்து அவரை பிடிச்சி ஃபார்ம் ஹவுஸ்க்கு பின்னாடி உயிரோட புதைச்சாங்க. அவர் கத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவர் கத்துனதை யாரும் கேட்கல.
<laughs> இப்போ மண்ணுக்குள்ள இருந்து உன் கேஸை நடத்திக்கிட்டே இரு. <laughs> சரி வாங்க, எல்லாரும் போகலாம்.
அன்னைக்கு ராத்திரி முழு நிலவு வானத்துல தெரிஞ்சது. காட்டுல செவந்த கண்கள் தெரிஞ்சது. ஒரு கொடூரமான ஓநாய். அதோட கழுத்துல முத்து மாலை இருந்தது. அப்புறம் அதோட நெத்தியில மூணாவது கண்ணும் இருந்தது. ரகுவை எங்க புதைச்சாங்களோ அந்த இடத்துக்கு அது போச்சு. அங்க போனதும் அந்த ஓநாய் அந்த முழு நிலவை பார்த்து வேகமா ஊள விட்டுச்சு. அப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்தாரு, ஜாம்பியோட உருவத்துல, கூர்மையான நகங்கள், அப்புறம் பயங்கரமான பலத்தோட.
உடம்ப காயப்படுத்துறதை விட மனசை காயப்படுத்துறது தான் ரொம்ப அதிகமாக வலிக்கும். மற்றவங்களுக்கு அதிகமான வலியை கொடுத்தவங்க அதே வலி நமக்கு வரும்போது அதிகமாக வலிக்குன்றதை உணரணும்.
முதல்ல அவரு அந்த ரெண்டு ரவுடிங்க இருக்கிற இடத்துக்கு போனாரு.
இன்னைக்கு நம்ம மந்திரி சுக்லா ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இன்னைக்கு அவர் எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்காரு, அதுவும் ஒரே ஒருத்தனை கொல்றதுக்காக.
நீ சரியாக தான் சொல்கிற. நாம் இதே மாதிரி அவர் சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும். இதுக்கப்புறம் அவருக்காக நம்ம யாரெல்லாம் கொல்லணும்னு நம்ம கண்டிப்பாக யோசிச்சாகணும்.
அவங்க பின்னாடி தான் ரகு நின்னுட்டு இருந்தாரு.
நானும் உங்களுக்கு இதில் உதவி பண்ணவா?
ரகு அவங்கள பாதி பாதியா வெட்டினாரு. அவங்கள ஹைவே அட்வர்டைசிங் போர்டில் தொங்க விட்டாரு, சரியா மந்திரியோட போஸ்டருக்கு பக்கத்திலேயே. காலையில அந்த பக்கமா போனவங்களோட மனசு இத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சது.
எஸ்பி, இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? இதை யார் பண்ணான்னு முதல்ல போய் பாரு. சரி சார், நான் இப்போவே போகிறேன்.
எஸ்பி தன்னோட காரை எடுத்தாரு. அவர் செஞ்ச தவறு என்னன்னா, அவரு அவரோட கார்ல வேற யாரையும் உட்கார விட மாட்டாரு.
எஸ்பி சார், எப்படி இருக்கீங்க? யாரு? அட யாரு? அடையாளம் தெரியலையா? நீங்கள் தானே என்னை அடையாளம் இல்லாமல் ஆக்குனீங்க. அதே மாதிரி உங்களையும் ஆக்கிடலான்னு நினச்சேன்.
ரகு அவரை கொன்னுட்டாரு.
அப்புறம் மூணாவது நாள் ரிப்போர்ட்டர் அவங்களோட ஸ்டுடியோவை விட்டு வெளியில யார் கூடயோ ஃபோன்ல பேசிக்கிட்டே வந்தாங்க. மந்திரி சார், என்ன சார் நடக்குது இதெல்லாம்? முதல்ல அந்த ரெண்டு ரவுடிங்க, அப்புறம் எஸ்பி சார். எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை இது ரகுவோட வேலையோன்னு. நான் இப்ப உங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். அந்த ரிப்போர்ட்டர் ஒரு ஆட்டோவை பிடிச்சா. Auto, auto!
எங்க போகணும் மேடம்? உட்காருங்க. நீங்க போக வேண்டிய இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரி. அவர் ரிப்போர்ட்டரை மந்திரியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போய் அவ மந்திரியோட வீட்டு கதவுகளை தட்டினா. மந்திரி அவரோட வீட்டு கதவை திறந்தாரு. அவர் அந்த வீட்டு வாசல்ல ரிப்போர்ட்டரோட தலை மட்டும் தொங்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. ஏதோ அவரோட மூச்சே நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. அவர் பின்னாடி திரும்பினாரு. அந்த இடத்துல ரகு நின்னுட்டு இருந்தாரு.
நீ ரகு, நீ நீ எப்படி இங்க? அற்புத மந்திரி ஐயா, என் உருவம் இப்படி மாறினதுக்கு அப்புறமாவும் நீங்க என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க. நல்ல விஷயமாச்சே. என்ன மன்னிச்சிடு ரகு, அந்த ஹோர்டிங் என்னாலலாம் ஒன்றும் கீழே விழலை. அதில் என் தப்பு எதுவுமே கிடையாது. என் குடும்பத்து மேலேயும் எந்த தப்பும் இல்லைல்ல. அவங்களுக்கு மட்டும் எதுக்கு தண்டனை கிடைக்கணும்? என்னோட ஒரே ஒரு பையனும் போயிட்டான். சொல்லு, அவனுக்கு எதுக்காக தண்டனை கிடைக்கணும் மந்திரி? இன்னைக்கு உனக்கு நியாயம் கிடைச்சே தீரணும்.
ரகு தன்னோட கையால மந்திரியோட வயித்தை கிழிச்சு எறிஞ்சாரு. அந்த சமயம்தான் யாரோ மாடியில இருந்து கத்தினாங்க.
அப்பா, அப்பா, நான் கீழே வரட்டுமா? எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்.
ரகு அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு.